வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, கொண்டைக்கடலை உருளைக்கிழங்கு இதை வச்சு ஒரு மசாலா தான் பார்க்க போகிறோம். இது வந்து சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும், பூரிக்கு நல்லாயிருக்கும், இட்லி தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ரொம்ப சிம்பிளான ரெசிபி, டக்குன்னு செஞ்சிடலாம். அதே சமயம் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு தேவை ஃபஸ்ட்டு கொண்டைக்கடலையை ஒரு 8 ஹவர்ஸ் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் நைட்டு ஊற வச்சிங்கன்னா காலையில் செய்யலாம், இல்லை காலையில் ஊற வச்சிங்கன்னா ஈவினிங் செய்யலாம், கரெக்டாக இருக்கும். ஸோ ஒரு 8 ஹவர்ஸ் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அடுத்து அதை வந்து ஒரு குக்கரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. அடுத்து இந்த கடலைக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. நிறைய சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக ஒரு அரை உப்பு சேர்த்துட்டு அது நல்லா வேக வச்சுருங்க. அடுத்து 2 வெங்காயம், ஒரு 3 தக்காளி, இஞ்சி பூண்டு இதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து நம்ம ரெண்டாக பிரிக்க போகிறோம். ரெண்டாக பிரித்து கொஞ்சம் வந்து ஒரு மசாலாவாக நம்ம அரைக்க போகிறோம். அடுத்து கொஞ்சம் நம்ம வந்து வதக்கி போட போகிறோம். ஃபஸ்ட்டு மசாலாவாக அரைக்கிறதுக்கு ஒரு வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சும்மா பொடி பொடியாக, ரொம்ப பொடி பொடியெல்லாம் வேண்டாம், ஓரளவுக்கு சும்மா நார்மலாக கட் பண்ணிக்கோங்க. அடுத்து தக்காளி அதையும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பூண்டு உரித்து எடுத்துக்கோங்க. ஒரு 4-5 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி எடுத்துக்கோங்க. ஒரு கடாய் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிடுங்க. அப்புறமா கட் பண்ண வெங்காயம் சேர்த்து வதக்குங்க. அடுத்து ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. அடுத்து பூண்டு 4-5 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு இஞ்சி கட்டாயமாக சேர்க்கணும். ஏன்னா இது வந்து ரெண்டுமே கேஸ் ஐட்டம். உருளைக்கிழங்கும் கேஸு, கொண்டைக்கடலையும் கேஸு. ஸோ இஞ்சி பூண்டு சேர்த்துக்கோங்க. அடுத்து அதில் கொஞ்சம் தக்காளியும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. இது இப்போ வதங்கியாச்சு. அடுத்து அதை ஆற வச்சுருங்க. அடுத்து இந்த கேப்பில் நம்ம உருளைக்கிழங்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு இதுக்கு வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. பெருசு பெருசாக கட் பண்ண வேண்டாம், நல்லா இருக்காது. ஸோ பொடி பொடியாக கட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும் சாப்பிட. அடுத்து இன்னொரு வெங்காயம் தக்காளி நம்ம எடுத்து வச்சோம் இல்லையா, அதை வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுக்கோங்க. எவ்வளோ பொடியாக சாப் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பொடியாக சாப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம ஃபஸ்ட்டு வதக்கணும் இல்லையா, அதை ஒரு மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு அரை ஸ்பூன் சீரகம், அடுத்து ஒரு 4-5 மிளகு சேர்த்துக்கோங்க. அப்புறமா முந்திரி ஒரு 4 முந்திரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு க்ளோஸ் பண்ணி அதை அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அதில் வேறு எதுவும் ஆட் பண்ண வேண்டாம், அது போதும். அடுத்து ஒரு கடாய் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு இலை பிரிஞ்சி இலை 2 ஆட் பண்ணிக்கோங்க. ஸ்டார் 1, கிராம்பு 2, ஏலக்காய் 1, அடுத்து கடல் பாசி, அப்புறம் ஒரு ரொம்ப சின்ன துண்டு ஒரு பட்டை, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. இது வதங்கினதுக்கப்புறமா நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா வெங்காயம், அதை இதில் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்குங்க. இது வதங்கிறதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்க்கும் போது பார்த்து சேர்த்துக்கோங்க. அடுத்து தக்காளி. இப்போ இந்த வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கணும். இது ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா ஒரு பேஸ்ட்டு, முந்திரி, மிளகு, சீரகம், வெங்காயம் எல்லாம் போட்டு அந்த பேஸ்ட்டு இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இதோட பச்சை வாசனை எல்லாம் போட்டும் கொஞ்சம் நல்லா வதங்கணும். அதுக்கு தேவையான தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து இதில் ஒரு அரை ஸ்பூன் காஷ்மீரி சில்லி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு நல்ல கலர் கொடுக்கும், அதுக்காக. காரம் ரொம்ப இருக்காது, கலர் தான். அடுத்து தனியாத்தூள் கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் தனியாத்தூள். அடுத்து கரம் மசாலா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு, ரொம்ப சின்னதாக ஒரு கரம் மசாலா ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. இப்போ இது ஒரு லைட்டாக கொதிச்ச உடனே அதில் கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு சேர்த்துக்கோங்க. இந்த மசாலா லைட்டாக கொதிக்கணும். உருளைக்கிழங்கு சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இப்போ இது நல்லா வேகணும். கொஞ்சம் அடிக்கடி கலந்து விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா அது வந்து அடி பிடிச்சிரும். அப்புறம் இவ்வளோ தூரம் செஞ்சதெல்லாம் வேஸ்ட்டாக போயிடும். அடுத்து கருவேப்பிலை 2 கொத்து சேர்த்துக்கோங்க. இது நீங்கள் கெட்டியாக வைக்கணுன்னாலும் கெட்டியாக செஞ்சுக்கலாம், இல்லை உங்களுக்கு தண்ணியாக வேணும்னாலும் அதில் கொஞ்சம் தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம வந்து இப்போ இதில் சுண்டல் சேர்க்க போகிறோம். இந்த சுண்டல் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கணும். அந்த அளவுக்கு சாஃப்டாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இதில் சுண்டல் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் இப்போ இதுக்கப்புறம் உங்களுக்கு இதில் தண்ணி வேணும்னா தண்ணி சேர்த்துக்கோங்க. இல்லை தண்ணி வேண்டாம் கெட்டியாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா அப்படியே விட்டுறலாம். இப்போ இது ஃபைனலாக கொதிச்சோடனே இதில் கொத்தமல்லி இலை மேலே தூவி விட்டு நீங்கள் இறக்கிடலாம். ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். இந்த ஒரு சைட் டிஷ் போதும். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே இது செட் ஆகும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.